Hindenburg ஆய்வு நிறுவனம் செபி தலைவர் மதாபி பூரி பூச் மீது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. அதானி குழும ஊழல் புகார்ல தொடர்பு இருக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபி தலைவர் பங்கு வைத்திருக்கிறதா Hindenburg நிறுவனம் ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்காவை தலைமையிடமா கொண்டு இயங்கி வரக்கூடிய பிரபல முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனம் Hindenburg. இந்த நிறுவனம் உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்ல நடைபெறக்கூடிய நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டு வராங்க. இவங்க வெளியிடக்கூடிய இந்த ஆய்வறிக்கைகள் மோசடிகளை அம்பலப்படுத்துறதுலயும் முதலீட்டாளர்களை பாதுகாக்கிறதுலயும் முக்கிய பங்கு வகிக்கிறதா நம்பப்படுது. இந்த நிலையில அதானி குழுமம் பல ஆண்டுகளா நிதி முறைகேடுல ஈடுபட்டு வரதா Hindenburg நிறுவனம் கடந்த ஆண்டு தொடக்கத்துல ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இந்த அறிக்கை வெளியானதை தொடர்ந்து அதானி குழும நிறுவனங்களின் பங்குகள் பெரும் சரிவையும் சந்திச்சுச்சு. மேலும் அதானி குழுமத்துக்கு பல ஆயிரம் கோடி இழப்பும் ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில இப்போ இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் செபி தலைவர் மதாபி பூரி புச் மற்றும் அவங்களுடைய கணவர் மீது குற்றச்சாட்டை எழுப்பியிருக்காங்க. Hindenburg அறிக்கை வெளியிட்டு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை இவங்க ரெண்டு பேரும் மறுக்கவும் செய்திருக்காங்க. Hindenburg வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில அதானி குழுமத்தின் நிதி முறைகேடுகளோட தொடர்பு இருக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபி தலைவர் மற்றும் அவங்களுடைய கணவர் தவால் புச் ஆகியோர் அதானி குழுமத்தின் நிதி முறைகேடுகளோட தொடர்பு இருக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபி தலைவர் மற்றும் அவங்களுடைய கணவர் தவால் புச் ஆகியோர் பங்குகளை வைத்திருக்கிறதா அமெரிக்க நிதி ஆய்வு நிறுவனமான Hindenburg தனிநபர் ஆவணங்களை குறிப்பிட்டு தெரிவிச்சிருக்காங்க. Hindenburg வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதானி குழுமத்தின் நிதி முறைகேடுகளோட தொடர்பு இருக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபி தலைவர் மற்றும் அவங்களுடைய கணவர் தவால் புச் ஆகியோர் பங்குகளை வைத்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்திய இன்ஃபோலைனின் EM research and fund மற்றும் இந்திய ஃபோக்கல் ஃபண்ட் நிறுவனம் மூலம் இயக்கப்படும் அதானியின் சந்தேகத்துக்குரிய மற்றும் பங்குதாரர் நிறுவனங்களுக்கு எதிராக செபி இன்று வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. செபி தலைவர் மதாபி பூரி புச் தனிப்பட்ட ஆதாயத்துக்காக இந்த மாதிரி செயல்பட்டதுனால செபியின் வெளிப்படைத்தன்மை கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதா அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் செபி தலைமை மீது இந்த அறிக்கையில கவலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அதானி குழுமத்தின் நிதி முறைகேடுகளோட தொடர்பு இருக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்களின் நிதி தொடர்பான தகவல்கள் ரொம்பவும் தெளிவற்றதாகவும் சிக்கலான கட்டமைப்புகளை கொண்டதாகவும் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் அதானி குழுமம் மீதான செபியின் விசாரணை குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னும் Hindenburg தங்களுடைய ஆய்வறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு தொடர்பா தனிநபர் ஒருத்தர்கிட்ட இருந்து Hindenburg பெற்ற ஆவணங்களின்படி செபி தலைவரா மதாபி நியமிக்கப்படுறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி மொரீஷியஸை சேர்ந்த நிதி நிர்வாக நிறுவனமான ட்ரைடன் ட்ரஸ்டுக்கு குளோபல் டைனமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்ட்ல தானும் தன்னுடைய மனைவி செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் தொடர்பா தவால் புச் ஒரு இமெயில் அனுப்பியிருக்காரு.
இந்த நிலையில ஹிண்டன்பர்கின் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கக்கூடிய மதாபி பூச் மற்றும் அவங்களுடைய கணவர் தங்களுக்கு எதிரான இந்த அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை தாங்கள் மறுக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் எங்களுடைய வாழ்க்கை மற்றும் நிதி பரிமாற்றம் திறந்த புத்தகம் போன்றவை. கடந்த சில ஆண்டுகளா அனைத்து தேவையான தகவல்களும் செபி கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க தனிநபர்களா இருந்த போது இருக்கக்கூடிய ஆவணங்கள் உட்பட தேவைப்படக்கூடிய நிதி ஆவணங்களை வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா முழு வெளிப்படைத்தன்மையா உரிய நேரத்துல இது தொடர்பா விரிவான அறிக்கை வெளியிடப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செபி அமைப்பு Hindenburg ஆராய்ச்சிக்கு எதிராக அமலாக்க நடவடிக்கை எடுத்தாங்க, நோட்டீஸ் ஒன்னையும் அனுப்பினாங்க. அதுக்கு பதிலா தான் Hindenburg இப்ப செபியின் பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயன்றிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Hindenburg ஆய்வு நிறுவனம் ஆகஸ்ட் 10ஆம் தேதியான நேற்று சம்திங் பிக் சூன் இந்தியா அப்படின்னு பதிவிட்டதை தொடர்ந்து எக்ஸ் தளத்துல Hindenburg report அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. தொடர்ந்து இன்று காலை முதல் செபி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் சேர்ந்து ட்ரெண்ட் ஆக தொடங்கியிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஹிண்டன்பர்கின் ஆய்வறிக்கை, மதாபி புச்சின் மறுப்பு தொடர்பா என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.